அரச இலை பறிச்சு வந்து அதில என் காதல் எழுதி ஆத்தோட நானும் விட்டேன், ஆடும் அதை தின்னுருச்சு. கருக்களிலே பாட்டை போட்டு காதலையும் சொல்ல நினச்சேன், கண்மணியே நீ வந்த கரண்டும் அப்போ போயிருச்சு. ரோசா பூ கொடுத்து ஆசைய சொல்ல நினச்சேன், வீசும் காத்துல தான் அதுவும் உதிர்ந்துருச்சு. மனச அரிக்கும் இந்த காதலை எப்போ நீ சொல்ல போற? நான் அலைகிறேன், நாயா அலைகிறேன், நான் அலைகிறேன், நாயா அலைகிறேன். பொட்டு வச்சு பூ முடிச்சு ஒட்டலில போகிற புள்ள, தட்டுக்கட்டு நிற்கிறண்டி முச்சந்தில நானும் புள்ள. என்னோட காதலையும் நான் சொல்லாம சொல்லுறேன்டி, உன்னோட நினப்பு தான் என்ன கொல்லாம கொல்லுதடி. இங்கேயும் நின்னேன் அங்கேயும் நின்னேன் எங்கேயும் நிற்பேன் உன்னை தேடி. நான் அலைகிறேன், நாயா அலைகிறேன், நான் அலைகிறேன், நாயா அலைகிறேன்.